வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோடை மலர் கண்காட்சிக்கு தயாராகும் குன்னூர் சிம்ஸ் பூங்கா நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் மலர் செடிகள் நடவு பணி தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கோடை சுற்றுலா சீசனை முன்னிட்டு குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த மலர் செடிகள் நடவு செய்யும் பணிகளை தோட்டக்கலை துணை துறை இணை இயக்குனர் சிபிலா மேரி தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டுக்கான கோடை மலர் கண்காட்சிக்காக சிம்ஸ் பூங்கா முழுவதும் அலங்கரிக்கும் வகையில் சால்வியா, டேலியா, மேரிகோல்டு, பெகோனியா, ஆன்டினோரியம், ரூபின், பேன்சி உள்ளிட்ட நூற்றுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட மலர் ரகங்கள் நடவு செய்யப்படுகின்றன. மேலும், இந்த ஆண்டு சிறப்பு அம்சமாக அமெரிக்கா, ஜப்பான், பிரான்ஸ், ஜெர்மனி, நெதர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை தாயகமாக கொண்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரிய மற்றும் வெளிநாட்டு மலர் ரகங்களும் சிம்ஸ் பூங்காவில் நடவு செய்ய நடவு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் இந்த ஆண்டு நடைபெற உள்ள கோடை மலர் கண்காட்சியில் பார்வையாளருக்கு புதுமையான மலர் அலங்காரங்கள் மற்றும் வண்ணமயமான மலர் வடிவமைப்புடன் காட்சிப்படுத்தப்படும் என தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நடவு செய்யப்பட்ட மலர்ச்செடிகள் ஏப்ரல் முதல் வாரத்தில் பூக்கத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், இந்த ஆண்டில் குறிப்பாக அதிக அளவில் லெசியான்தாஸ் மலர்ச்செடிகள் நடவு செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். கோடை சீசனில் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இந்த ம மலர் நடவு பணிகள் முழுவீச்சில் தற்போது நடைபெற்று வருவதாக தோட்டக்கலைத்துறை தெரிவித்துள்ளது.
மொத்தம் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வைக்க போகிறோம்?
ஆமாம், அதாவது பூங்கா முழுவதும் வந்து இந்த கோடை பருவத்தை முன்னிட்டு நாலரை லட்சம் மலர் செடிகள் நடவு செய்ய உள்ளோம். போன வருஷம் வந்து நாலேகால் லட்சம் விசிட்டர்ஸ் வந்தாங்க. இந்த வருஷம் அதை விட அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.